முதல் கணவர் இறந்து போயிடுவார், ரெண்டாவது தாலி தான் நிலைக்கும் இந்த பொண்ணுக்கு, அதனால் இந்த பொண்ணு பண்ண வேண்டான்னு. இதை கேட்டதுக்கப்புறம் எந்த பேரண்ட்ஸாவது பையனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? அதனால் அவங்களும் முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்க வந்து கேட்க போகிறதில்ல, நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் இவங்களுக்கு பண்ண வேண்டாம், நல்ல இடமா வேறு இடமா பார்த்து பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணும் பையனும் பிடிவாதமாக தான் இருக்காங்க. அப்போ என்னென்னா, இந்த பொண்ணு எனக்கு வந்து அந்த ஜோதிடர் சொன்ன ஒரு ஆடியோவோட, அவங்க பேசின ஆடியோவோட எனக்கு அனுப்பிச்சாங்க. மேடம் நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே சொல்லலை, ஆனால் அவங்க அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கேட்டப்போ அவர் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா, ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டுமே வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கு, ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டுமே நீச்சம் அடைஞ்சிருக்கு இந்த பொண்ணு ஜாதகத்தில். அதனால இந்த பொண்ணுக்கு முதல் கணவர் அப்படிங்கிறது பிரச்சனை தங்காது, ரெண்டாவது திருமணம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்புறம் இந்த பொண்ணு கேட்டப்போ நான் சொல்லிட்டேன், அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை,